வணக்கம். இன்றைய mukkiya seithigal. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நிலையில் இன்று சென்னை திரும்பியுள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று ஒரே நாளில் 320 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 54,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 2 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 97 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அமெரிக்க சுற்றுப்பயணத்தில் ஈர்க்கப்பட்டுள்ள முதலீடுகள் மூலம் 11,516 பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் டெலிகோபால்ட் கதிர்வீச்சு மையத்தை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழகத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உட்பட புதிதாக உருவாக்கப்பட்ட 9 மாவட்டங்களில் தற்போது தேர்தல் இல்லை என்று மாநில தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டிற்கான மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உரிய நிதியை வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். TNPSC Group 2 தேர்வு இன்று நடைபெற உள்ளது. மேலும் இத்தேர்வை தமிழகம் முழுவதும் 2763 தேர்வு மையங்களில் இத்தேர்வு நடைபெற உள்ளது. சென்னை மறைமலை நகரில் கார் ஆலை மீண்டும் திறக்கப்படும் என்று ஃபோர்டு நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலுக்கான பரப்புரையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று தொடங்குகிறார். பராமரிப்பு பணியின் காரணமாக சென்னை கடற்கரை மற்றும் தாம்பரம் இடையிலான மின்சார ரயில்கள் நாளை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓணம் பண்டிகையொட்டி சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை நேற்று திறக்கப்பட்டது. பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற வீரர்களை டெல்லியில் உள்ள தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்து பேசினார். திமுக அரசை கண்டித்து அதிமுக மகளிர் அணி சார்பில் வருகின்ற 24ஆம் தேதி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். விநாயகர் சிலை கரைப்பு நிகழ்வை ஒட்டி இன்றும் நாளையும் நாகர்கோவில் மாநகரில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கையை நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தொடக்க கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. TNPSC Group 2 தேர்வு இன்று நடைபெறுவதை ஒட்டி தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு எதிரான CBI தொடர்ந்த வழக்கில் அவருக்கு உச்சநீதிமன்றம் நேற்று ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. கிளாம்பாக்கம் ரயில் நிலைய கட்டுமான பணிகள் அடுத்த ஆண்டு ஜனவரிக்குள் நிறைவடையும் என்று தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை ஒட்டி வருகின்ற 15ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை சதுரகிரி கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. BEd படிப்பிற்கு வருகின்ற செப்டம்பர் 16ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அதிமுக தொடர்ந்த அவதூறு வழக்கில் தமிழ்நாடு சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு அவர்கள் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரானார்.
சென்னை மாநகராட்சியில் உள்ள அம்மா உணவகங்களை மேம்படுத்த டெண்டர் கோரியது சென்னை மாநகராட்சி. பாரிஸ் பாரா ஒலிம்பிக்கில் உயரம் தாண்டுதலில் மாரியப்பன் அவர்கள் வெண்கலம் வென்றார். சென்னை திரும்பிய மாரியப்பன் அவர்களுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வடகிழக்கு பருவமழை பாதிப்புகளை தடுப்பது குறித்து அனைத்து துறை அதிகாரிகள் ஆய்வுக் கூட்டம் பெருங்குடி மண்டல அலுவலகத்தில் நடைபெற்றது. மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி தொடர்பாக 3000த்திற்கும் மேற்பட்டோர் புகார் அளித்துள்ளதாக காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது. தமிழக அரசு ஊழியர்களுக்கான பணிக்கொடை 20 லட்சம் ரூபாயிலிருந்து 25 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை கோரி விண்ணப்பித்த 3 லட்சம் பேரில் 1,30,000 பேருக்கு குடும்ப அட்டை தயார் நிலையில் உள்ளது என்று உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆதார் கார்டை புதுப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற டிசம்பர் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சந்தன மரங்களுக்கான விலையை ஆண்டுகளின் அடிப்படையில் நிர்ணயித்து அரசாணை வெளியிட்டுள்ளது தமிழ்நாடு அரசு. சேலம் மாவட்டத்தில் கைத்தறித்துறை மற்றும் சுகாதாரத்துறை இணைந்து நடத்தும் கைத்தறி நெசவாளர்களுக்கான இலவச சிறப்பு மருத்துவ முகாம் வருகின்ற 15ஆம் தேதி நடைபெற உள்ளது. கொல்லிமலையில் விபத்துகளை தடுக்க மலைப்பாதைகளில் ரப்பர் உருளை தடுப்பான்கள் 10 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படுகிறது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புனித ஹஜ் பயணிகள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் 23ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பொறியியல் மாணவரின் சேர்க்கை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 12%, அதாவது 15,100 பேர் அதிகரித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் கருப்பூரில் 18 ஏக்கர் பரப்பளவில் 20 கோடி ரூபாய் மதிப்பில் பல்நோக்கு விளையாட்டு மைதானம் அமைக்கும் பணி நடந்து வருவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிலாது நபியை முன்னிட்டு வருகின்ற 17ஆம் தேதி ஜிப்மர் வெளிப்புற சிகிச்சை பிரிவு இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.